வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
அண்ணா, உங்களுக்கு எந்த ஊர், உங்கள் நேம் என்னண்ணா?
அண்ணே, என் பேர் வந்து கஸ்பாருங்கண்ணே. நான் இந்த ஊரில் தான் ஆட்டோ ஓட்டிக்கிட்டு இருக்கேன். நான் ஒரு இருபது வருஷமாக ஆட்டோ ஓட்டுறேண்ணே.
எந்த ஊர்? எந்த ஊர்?
சிலுக்குவார்பட்டிண்ணே, நிலக்கோட்டை வட்டம், திண்டுக்கல் மாவட்டம், நம்ம ஊர் கிராமந்தேன். நான் ஒரு இருபது வருஷமாக ஆட்டோ ஓட்டிகிட்டு இருக்கேண்ணே.
அண்ணா, இப்போ என்ன கேள்வின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வந்து உங்களோட ஓட்டு யாருங்க?
என்னுடைய ஓட்டு வந்து இப்போ நான் புதுசாக வந்து seeman அண்ணனுக்கு ஓட்டு போடலான்னு இருக்கேங்கண்ணே.
ஏன் என்ன காரணம்?
இது வரைக்கும் நான் ஓட்டு நிறையா போட்டேன். ஓட்டு மாறி மாறி ஓட்டு போட்டேன். எந்த எந்த ஒரு மாற்றம் தெரியல, வந்த மாதிரி இல்லை. எல்லாம் சொல்கிறாங்களே ஒழிய செஞ்ச மாதிரி இல்லை. புதுசாக அவருக்கு வாக்கு செலுத்தலான் இருக்கேன்.
இப்போ புதுசான்னு சொன்னீங்களா?
ஆமாண்ணே.
அப்போ நாம் தமிழ் தமிழக வெற்றியாளர் விஜயும் புதுசாக வந்தாங்க, அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கலாம்.
vijay அண்ணே புதுசாக வந்திருக்கிறாருண்ணே. அவருக்கு வந்து அவருடைய ம மூளை அவருடைய மைண்டுக்கு வேலை செஞ்சாருன்னா நல்லா இருக்குண்ணே. அவருக்கு வந்து எழுதி வச்சு தான் படிக்கிறாரு, எழுதி கொடுத்ததை தான் படிக்கிறாரு. பார்க்குறோம்ல, சமூக ஊடகத்தில் பார்க்குறோம்லண்ணே. அதனால் அந்த கருத்தில் நான் சொல்கிறேன், அவருக்கு இன்னும் அனுபவம் இல்லைண்ணே. அனுபவம் வேணும். வரட்டும், வேலை ஜெயிக்கட்டும் வெல்லட்டும், அதிலெல்லாம் எந்த கரு மா மாறு கருத்துலாம் இல்லை. ரசிகராக அவரை ரொம்ப பிடிக்கும். தலைவனாக நான் அவரை நம்ம ஏற்றுக்க முடியாது. இந்த முறை நான் seeman அண்ணனுக்கு வாக்கு செலுத்த போகிறேனே. வேறண்ணே.
அண்ணா வணக்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி அறுபத்தாறு எலெக்ஷனில் வந்து உங்களுடைய ஓட்டு யாருக்குண்ணா?
என்னோட ஓட்டு வந்து புதுசாக எந்த கட்சி வருதோ அந்த கட்சிக்கு தான் ஓட்டு.
என்ன காரணம்ண்ணா?
என்ன காரணம்னா, மக்களுக்காண்டி யாரும் நின்று போடுறா ஒரு மாற்றம் கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து பார்த்தோம்னா திமுக அதிமுக ரெண்டு கட்சி மட்டும்தான் இதுக்கு முன்னாடி இருந்த பல வருஷங்களை வந்து ஆட்சி புரிஞ்சுக்கிட்டு வராங்க. ரெண்டு கட்சியுமே மாறி மாறி கொள்ளையடிச்சுக்கிட்டு தான் வராங்க. நான் என்ன நினைக்கிறேன்னா, புதுசாக ஒரு அரசியல் கட்சி வந்தால் நம்ம தமிழ்நாட்டுக்கு மாற்றம் ஏற்படும்னு நினைக்கிறேன்.
இப்போ புதுசானா vijay இருக்காங்க, தவெக கட்சி, அதெல்லாம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் seeman இருக்காங்க, தேமுதிக விஜயகாந்த் அவங்களோட கட்சி இருக்கு. இதில் வந்து உங்களுக்குன்னு இந்த கட்சியோட கொள்கை எனக்கு பிடிச்சிருக்கு, அதாவது இவங்க வந்தால் நல்லா இருக்கும் அப்படி உங்களுடைய கருத்துக்கள் ஏதாவது இருக்காங்க?
என்னோட விருப்பம் என்னன்னா, மக்களுக்காண்டி, மலைக்காண்டி, மண் வளத்துக்காண்டி, இயற்கைக்காண்டி போராடுறது வந்து நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பல வருஷங்களா ரெண்டாயிரத்தி பத்துல இருந்து மக்களுக்காண்டி போராடிக்கு இருக்காங்க. அவங்களுக்கு தான் என்னோட ஓட்டு வந்து போடலான்னு இருக்கேன். பல வருடங்களா பார்த்தோம்னா இயற்கை வளங்களை வந்து அழிச்சுக்கிட்டு தான் வராங்க இந்த ரெண்டு கட்சியுமே. இப்ப வந்து நாம் தமிழர் கட்சி தான் இயற்கை வளங்களை பாதுகாத்துக்கிட்டு இருக்கு, மண் வளத்தை வந்து எல்லாமே பாதுகாத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நடப்புல வந்து நாம் தமிழர் கட்சி என்னென்ன முன்னெடுப்புலான எடுத்தாங்க?
என்ன முன்னெடுப்பு எடுத்தாங்கன்னா, மலை வளத்தை வந்து பாது பாதுகாத்திருக்காங்க, இயற்கை வளம். இப்போ பார்த்தீங்கன்னா மலைகள் மாநாடு வந்து அண்ணன் seeman அவர்கள் வந்து இது பண்ணியிருக்காங்க. கடல் மாநாடு அடுத்து நட நடக்க போகுது. அது மாதிரி மக்களுக்காண்டி முன்னெடுத்துக்கு இருக்காங்க.
வணக்கம் அக்கா, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன்ல யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
வணக்கம். யாருக்கு போய் ஓட்டு போடுறது? புதுசாக யாராவது வந்தால் போட வேண்டியது.
புதுசுன்னா இப்போ vijay அவங்க கட்சி நாம் தமிழர் கட்சி இருக்கு. இதுல எது சொல்றீங்க?
vijay கட்சிக்கே ஓட்டு போடுவோம்.
என்ன காரணம் விஜய்க்கு?
ஆ,
விஜய்க்கு தான் ஓட்டு போடுவீங்களா? என்ன காரணம்?
புதுசாக யாராவது வந்து கொ- கொண்டு வரலாம்னே. புதுசாக அவர் வேகமாக பேசுகிறாருல பாப்பா, அவர் வந்து என்ன செய்வாருன்னு பார்ப்போம். எல்லா பேருமே இது பண்ணுறாங்க, போடுவோம் அவருக்கு ஓட்டு.
அண்ணா வணக்கண்ணே.
அண்ணே வணக்கம்.
இப்போ ரெண்டாயிரத்தி அறுபத்தாறு எலெக்ஷன் இருக்கு. இதில் வந்து உங்களுடைய ஓட்டு யாருக்குண்ணே?
இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி வந்து திராவிட கட்சிகள் தான் ஆட்சி புரிஞ்சிருக்காங்க. அந்த பக்கமும் திருட்டாதான் இருக்கு, இந்த பக்கம் திருட்டுது, அங்கிட்டு ஊழல் இந்த பக்கமும் ஊழல் தான் இருக்கு. யாருக்குமே வந்து நல்லது செஞ்சது ஒண்ணுமே இல்லை. அதனால வந்து இதுக்கு யார் மாற்றா இருக்காங்களோ அந்த கட்சியை வந்து நான் விரும்புறேன்.
இப்போ மாற்று கட்சின்னு சொன்னீங்க. இப்போ மாற்று கட்சின்னா இதில் வந்து தமிழக வெற்றி கழகமும் வருது, நாம் தமிழர் சீமான் அவர்களும் இருக்காங்க. இந்த கட்சியில் வந்து உங்களுக்கு இந்த கட்சி தான் மாற்று அரசியலாக இருக்கணும்னு ஒரு கணிப்பு இருக்கு. இப்போ இதில் நீங்கள் எதனா சொல்றீங்க?
எங்கெல்லாம் ம- மக்கள் வந்து போராடுறாங்களோ அங்கெல்லாம் எந்த கட்சி சப்போர்ட் பண்ணி பாடுறதா நாம் தமிழர் கட்சி தான் வந்து போராடுறாங்க. அது மக்களோட குரலாண்டு வந்து போராடுறாங்க. அதனால வந்து நான் நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு போடுவேன்.
என்னென்ன போராட்டங்கள்லாம் நடத்தியிருக்காங்க?
பார்த்தீங்கன்னா மலைகளின் மாநாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பரந்தூர் விமான நிலையம், அப்புறம் நான் எட்டு வழிச்சாலை, இந்த மாதிரி பல போராட்டங்களை வந்து முன்னெடுத்து நடத்தியிருக்காங்க.
ஆ சொல்லுங்க.
அக்கா, ரெண்டாயிரத்தி அறுபத்தாறு எலெக்ஷனில் வந்து நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுறதா உங்களோட கருத்து
நாங்கள் சீமானுக்கு தாங்க நான் ஓட்டு போடுவோம்.
என்ன காரணம்?
ஒரு தடவை மாற்றி நிப்பாட்டி பார்ப்போம். வந்தவங்களே தானே வர்றாங்க,
வந்தவங்க இப்போ மாற்றி நிப்பாட்டுறதுன்னா இப்போ புதுசாக vijay அவங்க கட்சி தொடங்கியிருக்காங்களா? அப்போ அவங்களுக்கும் வாய்ப்பு கொடுக்கலாம்ல?
வாய்ப்பு கொடுப்பாங்க. எங்களுக்கு சீமானை பிடிக்கும்.
சீமான்னா இப்போ நாம் தமிழர் கட்சியில் உங்களுக்கு பிடிச்ச கொள்கை என்னன்னாக்கா?
விவசாயம்.
விவசாயம் மட்டும்தானா?
ஆமாம்,
இல்லை, கொள்கையில் வந்து விவசாயம் மட்டும்தான் உங்களுக்கு பிடிக்குமா?
இப்போதைக்கு எங்களுக்கு இதுதான் விவசாயம் வரவங்க தான் நாங்கள் பத்து ரூபா சம்பாரிச்சு சாப்பிட்டு குடும்பத்தை காப்பாத்துறோம்.
இப்போ இப்போ உங்கள் உங்கள் சொந்த ஊர் என்ன? உங்கள் ஊர்
சொந்த ஊர் சிலுக்கார்பட்டி.
இங்கே உங்கள் தொ தொழில்னா
பூ கட்டுறது பூ விற்கிறது தான்.
இப்போ உங்கள் பகுதியில் வந்து முக்கியமாக மக்களுக்குன்னு பிரச்சனைகள் நடந்தா இருக்குங்களா? இதுலலாம் இப்போ நீங்கள் சொல்கிற நாம் தமிழர் கட்சி வந்து மக்களுக்கு கூட நின்று போராடியாங்க. என்ன மாதிரி போராட்டம் நடத்துறாங்க?
ஓவரா எங்கன பார்த்தாலும் குடி, எங்கன பார்த்தாலும் ஆக்சிடென்ட்டு. இதுல இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் வேஸ்டா பஸ்ஸை இலவசமா விட்டு பொம்பளைகளுக்கு மதிப்பு இல்லாம போச்சு. அன்னாடு வாழ்க்கை பாதிக்கப்படுது எல்லாத்துக்குமே. ஒரு பத்து ரூபா சோப்பு இன்னைக்கு இருபத்தஞ்சு ரூபா. அதனால ரொம்ப ஒயின் ஷாப்னாலே உலகத்துல ரொம்ப கெட்டு போச்சு. வாழ முடியல, பொம்பளை அதிகம் வாழவே முடியல.
அதுதான் அரசாங்கம் இலவசமாக கொடுக்குறோம் பஸ்ஸு.
இலவசம் தேவையில்லை எங்களுக்கு. இலவசம் பிறந்ததுல இருந்து இலவசத்துல நாங்க வாழலையே. கஷ்டப்பட்டுனாலும் சம்பாரிச்சு சாப்பிட்றோமே. நூறு ரூபாய்க்கு வேலைக்கு போய் கூட சாப்பிட்றோமே. இலவசம் நாங்க கேட்கவே இல்லையே. எங்களுக்கு இது கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்கவே இல்லையே. அவங்க தர்றாங்க, அதை வச்சு எல்லாரும் அதை இலவசமா பயன்படுத்திக்கிறாங்க. எங்களுக்கு இலவசம் தேவையே இல்லை.
வணக்கங்க.
வணக்கங்க.
அக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி எலெக்ஷன்ல நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுவீங்க?
நாங்கள் ஸ்டாலினுக்கு தான் போடுவோம்.
என்ன காரணம்?
ஆயிரம் ரூபா தர்றாங்க. என் மகன் மடி படிச்சிருக்கேன் நிறையா, அவனுக்கு ஒரு வேலை வேணும், வேலை வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறோம். அது மாதிரி சின்ன மகன் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அவன் பாரின் தான் போவேன்றேன். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் போகணும்.
அப்போ அந்த இலவசம் உங்களுக்கு போதுமா?
ஆ எங்களுக்கு வந்து அது ஒரு தேவைக்கு பயன்படுது, அவ்வளோதான்.
அண்ணா வணக்கண்ணா.
சொல்லுங்களேன்.
அண்ணா, வரக்கூடிய சட்டமன்ற எலெக்ஷன்ல இருந்து உங்களுடைய ஓட்டு யாருக்குண்ணா?
நாம் தமிழர் கட்சிக்காரர்.
என்ன காரணம்ண்ணா?
என்ன காரணம்னா நிறைய காரணம் இருக்குது. இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ திராவிட அரசு அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் இல்லாதவர்களுக்கும் இந்த- இந்த திராவிடம் அப்படிங்கிறதுக்குள்ளே இருக்கிறது எல்லாமே யாருன்னு பார்த்தா ஃபுல்லாமே வந்து தெலுங்கர்கள் தான் இருக்காங்க, மற்ற சமூக மதங்கள் தான் இருக்காங்க. தமிழ் அல்லாதவர்கள் மட்டும்தான் அந்த திராவிடத்துக்குள்ளேயே இருக்கிறாங்க. இவங்க வெளியில் வந்துட்டு ஜாதி ஒழிப்பு பேசிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இடஒதுக்கீடு அவங்க தான் அதிக அதுவும் அதிகமாக அனுபவிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சமூக ரீதியாகவே பார்த்தீங்கன்னா இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னானே, இப்போ ஒவ்வொரு சமூகம் தமிழ் குடி சமூகங்கள்லாம் இருக்குது. ஆனால் அதுக்குள்ளே வந்து ஒரு மாற்று ஒரு பொது பேரை இட்டுட்டு அவங்க அதுக்குள்ளே பயணிக்கிறாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, செட்டியாருங்கிறது செட்டியார்னு சமூகம் இருக்குது. அந்த சமூகத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நிறையா வந்து தெலுங்கு மொழி பேசக்கூடியவங்க தான் இருக்காங்க. அப்போ உண்மையான செட்டியாருக்கு இங்கே வந்து இடஒதுக்கீடு கிடைக்க போகிறதில்ல, கிடைக்கிறதும் இல்லை. இப்படி வந்து நிறைய மாற்றங்கள் இருக்குண்ணே. இதெல்லாம் வந்து மாற்றணும், தமிழ் சமூகங்கள் வந்து கரெக்டாக வந்து ஒரு ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் நாம் தமிழர் கட்சி தேர்ந்தெடுக்காங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சியுடைய கொள்கையில உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்ன, எந்த கொள்கைண்ணா?
கொள்கை அப்படின்னு பார்த்தானே எல்லா சமூகங்களையும் தமிழ் சமூகங்கள் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கணுண்ணே. இதில் என்னென்னா, இதில் எனக்கு எனக்கு முக்கியமான ஒரு எனக்கு சாட்டிஸ்ஃபைடு என்ன ஆகுது அப்படின்னா, தமிழர்களை பூரா ஒருங்கிணைச்சிட்டு, ஏன்னா மற்ற மாநிலங்களை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தாறு ஜாதிகள் வந்து இந்தியாக்குள்ளே இருக்குது. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா இவங்க வந்து தமிழர் வந்து ஒருங்கிணைக்க மாட்டாங்க. மற்ற எல்லா சமூகமுமே ஆரியம் திராவிடம்னு சொல்லிட்டு அவங்க மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஆரியம் வேணான்றாங்க, இங்கிட்டு திரா திராவிடம் வேணாம் அப்படிங்கிறாங்க. இவங்க அவங்களையும் அவங்க இவங்களையும் பேசி மாற்றுக்கட்டுலாம் சண்டை போட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனால் இதுக்கு நடுவில் இருக்க மக்களை வந்து யாருமே பார்க்கறது கிடையாது. அதனால் வந்துட்டு நான் தானே எடுத்தேன்.